ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்எம்எம்எஸில் நிறைய பேர் சாட் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. அதனால் சாட்டில் வந்து செவன்த்து சோசியல் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒன் வேர்ட்ஸ் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப வீடியோ போட்டு விட்டு கேட்டுட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு மனசில் பதிஞ்சிடும். ஆன்சர் பதிஞ்சிச்சுன்னா ஈஸியாக நீங்கள் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனல் பேர் MALAI ARUVI. நான் வந்து அஞ்சாம் கிளாஸு, ஆறாம் கிளாஸு, ஏழாம் கிளாஸ்க்கான பாடங்கள்லாம் போட்டிருக்கேன்.
மாமுலுக் எனப்பட்ட அடிமை வம்சத்தின் அடிக்கல்லை நாட்டியவர் யார்? அதில் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நான் அதில் ஆன்சர் மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. குத்புதீன் ஐபக். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், சகல்கானி அல்லது நாற்பதின்மர் என்ற குழுவை உருவாக்கியவர் துருக்கிய பிரபுக்கள். இக்தா என்ற நிலம் கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா இராணுவ அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டதான். கீழ்கண்டவற்றில் ஒற்றர் துறையை உருவாக்கியவர் யார்? ஒற்றர் துறையை உருவாக்கியவர் கியாசுதீன் பால்பன். மியோவாக்கள் கீழ்கண்ட எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னா மீவாட் பகுதியை சேர்ந்தவர்கள். கில்ஜி அரச வம்சத்தை தொடங்கியவர் ஜலாலுதீன் கில்ஜி ஆவார். துக்ளக் அரசு வம்சத்திற்கு அடிக்கல் நாட்டியவர் கியாசுதீன் துக்ளக். முகமது பின் துக்ளக் என அழைக்கப்பட்டவர் ஜானா கான். ஆக்ரா நகரை நிர்மாணித்து தனது தலைநகராக்கியவர் யார் அப்படின்னா சிக்கந்தர் லோடி. சையது வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா கிசிர் கான். முகமது பின் துக்ளக் கீழ்கண்ட எதை அடையாள பணமாக வெளியிட்டார் அப்படின்னா செப்பு நாணயம். காலியாக கைவிடப்பட்ட நகர் என மொராக்கோ பயணி இபன் பதுதா எந்த ஊரை கூறினார் அப்படின்னா டெல்லியை பற்றி சொல்லியிருக்காராம். அடுத்த தலைக்கோட்டை போர் நடந்த ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்து ஐந்து. வெற்றி நகரம் என அழைக்கப்பட்டது விஜயநகரம். நாயக்கர் வம்சத்தை நிறுவியவர் குமார கம்பண்ணா. சங்கம வம்சத்தின் தலை சிறந்த மன்னர் யார் அப்படின்னா இரண்டாம் தேவராயர். துளுவ வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர் யார்? நரச நாயக்கர். கிருஷ்ண தேவராயர் காலத்தில் தலைநகராக இருந்த ஊர் எது அப்படின்னா ஹம்பி.
அஷ்டதிகஜங்கள் கீழ்கண்ட யாருடைய அவையை அலங்கரித்தனர் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர். விருபாக்ஷா கோவில் கீழ்கண்ட எந்த இடத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா ஹம்பி அப்படிங்கிற இடத்துல அமைந்திருக்கு. கவுடா என அழைக்கப்பட்டவர்கள் கீழ்கண்ட எந்த பகுதியை நிர்வகித்தவர்கள் அப்படின்னா கிராமம். வராகன் என்ற தங்க நாணயம் கீழ்கண்ட யாருடன் தொடர்புடையது அப்படின்னா விஜயநகர பேரரசர்களுடன் தொடர்புடையது. விஜயநகர பேரரசு காலத்தில் கைத்தொழில் மற்றும் குடிசை தொழில்களை முறைப்படுத்திய அமைப்பு கில்டு. கிருஷ்ணதேவராயர் தெலுங்கு மொழியில் எழுதிய காவியம் அமுக்த மால்யதா. பாண்டுரங்க மகாத்தியம் நூலை எழுதியவர் தெனாலிராமன். சா நாமா என்ற நூலை எழுதியவர் பிர்தௌசி. ஒளி தொடர்பான கட்டடக்கலை அம்சங்களுக்கு பெயர் பெற்ற கோட்டை எது அப்படின்னா கோல்கொண்டா கோட்டை. குல்பர்காவில் உள்ள மகா மசூதி கீழ்கண்ட யாருடைய காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னா முதலாம் முகமது ஷா. அடுத்து தவறான பொருத்தம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாலு இதில் எது தவறானது அப்படின்னா சதார் இ ஜாகன் ஜஹான் பிரதம அமைச்சர், இதுதான் இதில் வந்து தவறானது. அடுத்து தவறான பொருத்தம் எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து அமீர் இ ஜும்லா உதவி நிதியமைச்சர். அடுத்து தவறான பொருத்தம் எதுனா ஜொராஸ்ட்ரியம் தேவாலயம். உலக மக்கள் தொகை நாள் ஜூலை பதினொன்று. மலைகளுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்குகளில் காணப்படும் குடியிருப்பு செவ்வக வடிவ குடியிருப்பு. ஆர்டிக் பிரதேசத்தில் வாழ்ந்து வருபவர்கள் மங்களோ மங்கோலாய்டு இனத்தவர். பொருத்தமில்லாதது எது? இதில் பொருத்தமில்லாதது ஷா மானிசம். சினாகத் இந்த வார்த்தையுடன் தொடர்புடையது எது அப்படின்னா ஜூயிஸ் ஜூடாயிசம். ஜினாகத் அப்படின்னா ஜூடாயிசம் அப்படின்னு பொருள். கீழ்கண்டவற்றுள் இயற்கையின் கோடை எனப்படுவது எது அப்படின்னா நிலம் மற்றும் உழைப்பு. பொருளியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் ஆடம் ஸ்மித். சேவைத்துறை உற்பத்தி எனப்படுவது மூன்றாம் நிலை உற்பத்தி. வேலை பகுப்பு முறை என்பது என்பதை முதலில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா ஆடம் ஸ்மித்து தான். தவறான பொருத்தம் எது? பக்ரானங்கல் உத்தரகாண்ட். தவறான பொருத்தம் எது? துக்ரி அணை அமெரிக்கா. சரியான பொருத்தம் எது? இதில் வந்து எல்லாமே அனைத்தும் சரியானது. சரியான பொருத்தம் எது அல்ல அப்படின்னா மைக்கா சைலே மெ மிலேன். தவறான பொருத்தம் எது அப்படின்னா சிம்லா கேரளா. குதிரைவால் அமைப்பு கொண்ட நீர்வீழ்ச்சி தாளையார் நீர்வீழ்ச்சியாம். இந்தியாவின் நயாகரா எனப்படுவது அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. இதெல்லாம் முக்கியமான கொஸ்டின்பா. இந்தியாவின் நயாகரா அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி. சரியான பொருத்தம் எது? இதில் அனைத்துமே சரியானது. பொருத்தம் இல்லாதது எது அப்படின்னா நவாப்கஞ்ச் பறவை சரணாலயம் உத்தரகாண்ட். தவறான பொருத்தம் எது? எலியட் கடற்கரை கேரளா. ஓகே குட்டீஸ், நீங்கள் இன்னும் அடுத்த வாரம் பரீட்சை என்எம்எம்எஸ் எக்ஸாம் நேரம் நடந்துகிட்ருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை திரும்ப திரும்ப போட்டு கேட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye.